O H CINEMA நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து உங்களுக்கு அருமையான ஒரு மலையாள திரைப்படத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன். அந்த திரைப்படம் வந்து புதிதாக திரைக்கு வந்திருக்கக்கூடிய திரைப்படம். அந்த திரைப்படத்தினுடைய பேர் வந்து Malayalee From India. இதுதான் படத்தினுடைய பேர். இந்த Malayalee From India அப்படின்ற பேரை பார்த்த உடனே என்ன அது மலையாளி ஃப்ரம் இந்தியான்னு சொல்லி ஒரு மலையாள படத்துக்கு இங்கிலீஷில் பேரா அப்படின்ற மாதிரி நினச்சேன். அந்த திரையரங்குக்கு போய் உட்கார்ந்த பிறகு தான் ஒரு நல்ல திரைப்படத்தை பார்க்க வந்திருக்கிறோம் அப்படின்ற மாதிரி என் மனசுக்குள்ளே பட்டுச்சு.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
இந்த படத்தினுடைய இயக்குனர் டிஜோ ஜோஸ் ஆண்டனி. இவர் ஏற்கனவே மலையாளத்தில் ரெண்டு படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. குயின் அப்படின்ற பேரில் ஒரு படம், ஜனகன மன அப்படின்ற பேரில் ஒரு படம். இந்த ரெண்டு படத்தை இயக்கி அந்த ரெண்டு படத்துலையுமே அவருக்கு நல்ல பேர். அவர் இயக்கி இருக்கக்கூடிய மூணாவது திரைப்படம் தான் இந்த திரைப்படம். இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ஆக்சுவலாக லிஸ்டின் ஸ்டீஃபன், கேரளாவில் வந்து பிரபல பட தயாரிப்பாளர். தொடர்ந்து பல படங்களை தயாரித்து கொண்டிருப்பவர். அவருடைய நிறுவனமான மேஜிக் ஃப்ரேம்ஸ் அப்படின்ற நிறுவனத்துக்கு கேரளாவில் ஒரு நல்ல பேர் உண்டு. இந்த படத்தினுடைய கதாநாயகன் நிவின் பாலி. நிவின் பாலி கதாநாயகன் அப்படின்னும் போதே எனக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பு அந்த படத்து மேலே உண்டாச்சு. காரணம் என்னென்னா, அவர் தட்டத்தின் மறையத்து அந்த படத்தில் நடிக்கிற பீரியட்லேருந்தே எனக்கு வந்து அவரை ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து அலட்டல் இல்லாமல் இயல்பாக நடிக்கக்கூடிய ஒரு இளம் கதாநாயகன் அப்படின்ற அந்த எதிர்பார்ப்பு எனக்கு இருக்கிறதுனால எனக்கு வந்து நிவின் பாலி மேலே ஒரு எப்போவும் மதிப்பு மரியாதை ஒரு எதிர்பார்ப்பு உண்டு. இப்போ வருஷங்களுக்கு சேஷம் அப்படின்னு ஒரு படம் இருக்குல்ல, அதில் திரைப்பட நடிகராகவே அவர் நடித்து அதில் நல்ல பேர் வாங்கியிருக்காரு. நிவின் பாலி கதாநாயகன். இன்னொரு கதாபாத்திரத்தில் இரண்டாம் கதாநாயகனாக நடித்திருக்கிறது தியான் சீனிவாசன். தியான் சீனிவாசன் யார் அப்படின்னா நடிகர், தய தயாரிப்பாளர், இயக்குனர் வினித் சீனிவாசன் இருக்கார்ல, நடிகர் சீனிவாசனுடைய மகன், இன்னொரு மகன் வினித் சீனிவாசனுடைய பிரதர். அது தியான் சீனிவாசன் நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. இதில் கிட்டத்தட்ட இரண்டாம் கதாநாயகன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்னென்னா Malayalee From India அப்படின்னு சொல்லி இந்த பேர் வச்சிருக்கிறதுன்றது ஒரு பொருத்தமாக தான் வச்சுருக்காங்க. படத்தினுடைய ஆரம்ப காட்சி அப்படின்னு ஒன்று இருக்கு பாருங்கள். அந்த ஆரம்ப காட்சியே ஒரு மலைப்பகுதி. அந்த மலைப்பகுதியில் ஒரு பேருந்து வளைஞ்சு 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 மேல் நோக்கி அந்த பெண்டுகள் இருக்கக்கூடிய ஹேர்பின் பெண்டு, ஹேர்பின் பெண்டுன்னு சொல்கிறோம்ல, அந்த ஹேர்பின் பெண்டுகளை தாண்டி மேல் நோக்கி ஒரு பேருந்து ப ட்ராவல் பண்ணி போய்கிட்டே இருக்கும். அதில் நிறைய வந்து முஸ்லீம்கள் அமர்ந்திருப்பார்கள். முஸ்லீம்கள்ன்றதுன்னு எடுத்தோடனே நம்ம முஸ்லீம் கிடையாது. இப்போ பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் வந்து ஒரு ஆடை அணிஞ்சிருப்பாங்களே, ஒரு அங்கி, அந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஆடைகள் அணிந்த ஆண்கள் பெண்கள் அந்த பேருந்தில் வந்து இரவு நேரத்தில் அப்படியே தூங்கிக்கிட்டு அப்படி இப்படி வரும்போது நிவின் பாலி ஒரு மூலையில் அப்படியே சாஞ்சு உட்காந்து தூங்கிட்டு அப்படின்னு வரும்போது ஒரு மலை உச்சியில் ஒரு இடத்துல அந்த பேருந்து நிற்கும். முழுக்க முழுக்க உருது பேசக்கூடிய கதாபாத்திரங்கள்.
நிவின் பாலி இறங்கும்போது அவர் ஹிந்தியில் உருதியில் உருதுல வந்து ஒருத்தர் கேள்வி கேட்பார். இவருக்கு ஒன்றும் தெரியாது. பாக்கெட்டில் இருக்க இருக்க ஒரு க கடிதத்தை எடுத்து காமிப்பார். அதுக்கு பிறகு அந்த ஆளே இவருக்கு வந்து ஒரு தேநீர் வாங்கி கொடுப்பாரு. இவர் குடிப்பார். இவர் மலையாளத்தில் பேசுவார், அவர் உருதுல பேசுவார். இவருக்கு உருது தெரியாது, அந்த ஆளுக்கு மலையாளம் தெரியாது. அப்படி வரும்போதே இது வந்து இந்தியா அல்ல, இந்தியாவை தாண்டி வேறு ஏதோ ஒரு இடம் அப்படின்ற மாதிரி நமக்கு தெரியும். இப்போ ஃப்ளாஷ்பேக்கில் ஸ்டோரி அது என்ன, நிவின் பாலியினுடைய லைஃப்பில் இதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, கேரளாவில் வந்து முள்ளக்கரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம், இயற்கை எழில் தவழக்கூடிய அருமையான அழகான கிராமம். அந்த கிராமத்தில் நிவின் பாலி அந்த கிராமத்தில் இருக்கார். அவருக்கு அப்பா கிடையாது, அப்பா இறந்தாச்சு, அம்மா இருக்காங்க, ஒரு தங்கச்சி இருக்கு. நடுத்தர குடும்பம். இவருக்குன்னு வேலை எதுவுமே கிடையாது. கிராமத்தை வந்து சும்மா வெட்டித்தனமாக சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய பசங்க அப்படின்வோம்ல, ஒரு வெட்டித்தனமாக பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வெட்டி கேரக்டர் தான் நிவின் பாலி. அவருடைய பேர் வந்து ஆல்பரம்பில் கோபி, கோபின்றது பேர். அவர் வந்து இதே மாதிரி கிரிக்கெட் விளையாண்டுக்கிட்டு வெட்டி பேச்சுக்களை பேசிக்கிட்டு அரசியல் கட்சி தான் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி, அது ஒரு இந்துத்துவா பார்ட்டி அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட பிஜேபி பேட்டர்னில் ஒரு பார்ட்டி, ஆனால் பிஜேபி கிடையாது, பிஜேபி பேட்டர்னில் ஒரு பேர் வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சி. அந்த கட்சிக்காக இப்போ தேர்தல் நடக்கும்போது அதுக்கு தேர்தல் பிரச்சாரம் அதுன்னு சொல்லி மைக்கை பிடிச்சிக்கிட்டு ஆட்டோவில் உட்காந்துக்கிட்டு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இப்படி இருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம். அந்த கட்சி தான் அங்கே வந்து தேர்தலில் வெற்றி பெறும், ஆட்சிக்கு வரும் அப்படின்ற மாதிரி அவர் மனசுக்குள்ளே நினச்சி அந்த டாம்பிகமாக எல்லா இடத்துலையும் வாய்ச்சவடால் அடித்து அப்படின்றல அந்த எலெக்ஷன் ரிசல்ட் வரப்போ பார்த்தா அந்த பார்ட்டிக்கு ஒரு சீட்டு கூட கிடச்சிருக்காது. கேரளாவில் வந்து பிஜேபிக்கு என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்றது நமக்கு தெரியும்ல, நடந்துக்கிட்டு இருக்கு, எப்பவும் நடக்கக்கூடியது அப்படின்றதுக்குல கிட்டத்தட்ட அந்த பேட்டர்னில் ஒரு க கட்சியில் பணியாற்றக்கூடிய இவர் வந்து பட் ஆக்டிவ் பாலிடிக்ஸ் கிடையாது, அது ஒரு தொண்டர் அப்படிங்களேன், அதுக்கு பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்காரு. மற்றபடி வேலை வெட்டியெல்லாம் ஒன்றும் பெருசாக கிடையாது. அந்த யாருக்குமே சின்ன பசங்க கூட கோபி வரக்கூடிய நிவின் பாலியை மதிக்க மாட்டாங்க, மரியாதை கொடுக்க மாட்டாங்க. ஏதாவது ஏதாவது வேலைகளை பார்த்தா தானே அந்த குடும்பத்துக்கே ஒரு யூஸ் கிடையாது. அவங்க அம்மா வந்து அந்த குடும்பத்தை காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க வேலை செய்து, அதான் உண்மை. ஆக்சுவலாக தங்கச்சியை படிக்க வச்சுக்கிட்டு அப்படி இப்படி இருக்கக்கூடியது. அந்த அம்மா கதாபாத்திரத்தில் மஞ்சு பிள்ளைன்னு ஒரு நடிகை, அருமையான ஆர்டிஸ்ட், வெரி குட் ஆர்டிஸ்ட். என்ன சொல்ல போனால் சமீப காலத்தில் நான் எவ்வளோ ஹிந்தி படம் பார்த்துருக்கேன், தெலுங்கு படம் பார்த்துருக்கேன், மலையாள படம் பார்த்துருக்கேன், தமிழ் படங்கள் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி ஒரு அருமையான மதர் ஆர்டிஸ்ட் நான் பார்த்ததே கிடையாது. இவ்வளவு திறமை உள்ள ஒரு mother artist Manju Pillai, extraordinary performance. அவங்க கேரளாவில் பல படங்களை நடித்தவங்க, பல தொலைக்காட்சி தொடர்களை நடித்தவங்க. அது பிறகு பார்க்கும்போது தான் அவங்க வந்து எஸ்பி பிள்ளைன்னு சொல்லி கேரளாவில் ஒரு மிகப்பெரிய நாடக எழுத்தாளர், நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர். அவர் இறந்துட்டார். கேரளாவினுடைய நாடக உலகத்தின் தந்தைன்னு சொல்லலாம். அவருடைய பேத்தியான் இந்த அம்மா. அப்படி வரும்போது ஒரு கலை குடும்பம் அப்படின்ற ஒன்று இருக்கு இல்லையா, அந்த அம்மாவுடைய திறமை பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். அப்புறம் அந்த அம்மா யார் அப்படின்றது வந்து தேடி பார்க்கும்போது தான் எஸ்பி பிள்ளையினுடைய பேத்தி அப்படின்போது அப்போ நிச்சயமாக நான் ஆச்சரியப்படலை. ஏன்னா அவங்க தாத்தா வந்து எப்படிப்பட்ட திறமைசாலி, எப்படிப்பட்ட சாதனையாளர், அந்த சாதனையாளருக்கு இப்படி ஒரு பேத்தி இருக்கிறதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவங்க தான் மதர் கேரக்டரில் நடிச்சிருக்காங்க.
இப்போ இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அசம்பாவிதமான ஒரு சின்ன சம்பவம் நடந்துருது. ஏன்னா அந்த கதையை வந்து நகர்த்தி கொண்டு போது ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு ஒன்று வரணும்ல. அப்படி வரும்போது சின்ன பசங்க சாதாரணமாக நம்ம வீட்டு முன்னாடிலாம் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, அப்படி விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு வீட்டு முன்னாடி கை வீட்டில் இருக்கக்கூடிய பட்டாசை அவங்க போட்டுறாங்க வெளியே. அந்த நேரத்தில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் கிரிக்கெட் போட்டி அப்படின்போது டிவியில் வர்ணனை அப்படின்ற மாதிரி வந்துகிட்டு இருக்கும்போது பாகிஸ்தான் வந்து அதில் வெற்றி பெற்றது, இந்தியா தோல்வி அடைஞ்சிருது. அது முஸ்லீம்கள் அந்த பகுதியில் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, முஸ்லீம் சிறுவர்கள், முஸ்லீம் மதத்தை சார்ந்த சிறுவர்கள், முஸ்லீம் சிறுவர்கள் அவங்க வந்து பட்டாசு போட்டு அவங்க செம்ம சாதாரணமாக வீட்டில் பட்டாசு போடுறாங்க வெளியே. அது வந்து என்ன, பாகிஸ்தான் வந்து வெற்றி பெற்றதுனால அதை கொண்டாடுறாங்கன்ற மாதிரி அந்த ஊரில் அரசியல் கட்சி ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாதா? இந்த மாதிரி பல அந்த திசை திருப்பி விட்டு இப்படி ஒரு பிரச்சனையை உண்டாக்கி இது இந்துத்துவ ஆதரவாளராக இருக்கக்கூடிய அந்த ஆள்பரம்பில் கோபி கதாபாத்திரத்தில் வரக்கூடிய நிவின் பாலி அப்படியே ஒரு பெட்ரோல் நிரப்பப்பட்ட ஒரு பாட்டிலை எடுத்துகிட்டு வச்சு அந்த வீட்டுக்கு வந்து நெருப்பு வச்சு விட்டுறாரு. அந்த நெருப்பு பற்றி எரிந்து விடுகிறது அந்த வீடு. உயிர் சேதம்லாம் ஒன்றுமே கிடையாது. அதுக்கு பிறகு அந்த ஊரில் இந்து முஸ்லீம் பிரச்சனை, கலவரம், அப்படி காவல்துறையெல்லாம் உள்ளே வந்து பெரிய பிரச்சனையாகி அப்படி இப்படின்ற மாதிரி ஆகி போன உடனே நிவின் பாலியினுடைய மாமா, அவரும் அரசியல் கட்சியில் வேட்பாளராக நிற்கிறவர் தான். அவர் வந்து பாஸ்போர்ட்டு விசாலாம் எடுத்து ஊரை விட்டு துரத்தி விட்டுறாரு. நீ முதல்ல எஸ்கேப் ஆகி எங்கேயாவது ஓடிடு, உன்னால் உயிர் சேதம் ஒன்றுமே கிடையாது, அது அடுத்த மேட்ரு. இருந்தால் கூட உண்மையான மேட்ரு பின்னாடி அப்படி அப்படி நடக்குதும்போது உன்னால் எதுவும் கேடு கிடையாது, இருந்தால் கூட நீ செஞ்சது தப்பு தானே, தேவையில்லாத பிரச்சனை அந்த ஊருக்குள்ளே வந்துருச்சுல. அந்த பசங்க வந்து அந்த எண்ணத்தில் அவங்க பட்டாசு போடவே இல்லையே, அவங்க சின்ன பசங்க ஒரு பட்டாசு கிடச்சிச்சேன்றக்காக போட்டாங்க, அது போய் பாகிஸ்தான் ஜெயிச்சதுக்காக போட்டாங்க, கொண்டாடினாங்கன்ற மாதிரி நினச்சி நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணலாமா? சரி, ஏதோ நடந்தது நடந்துருச்சு, முதல்ல இந்த ஊரை விட்டு கிளம்பு, பாஸ்போர்ட் விசா எல்லாமே எடுத்துறேன், எஸ்கேப் ஆகி போயிரு, அந்த நிலைமையெல்லாம் சரியாகட்டும், அதுக்கு பிறகு நீ திரும்பி வா, எப்போ வர சொல்கிறேன்னா இப்போ வான்னு சொல்லி துரத்தி விட்டுருவார். அந்த பாஸ்போர்ட் விசாலாம் அந்த ஏர்போர்ட்டுக்கு போகும்போது விமானத்தில் ஏற முடியுமா, அனுமதிப்பாங்களா, அங்கே ஏதாவது சிக்கல் வந்துருமா அப்படி இப்படின்னு பயந்து நெடுங்கி அப்படின்னு இதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் விமானத்தில் ஏற்றப்படுவார். ஏற்றி வந்தாச்சு. ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஏரியாவில் வந்து இறங்கியாச்சு. இறங்கி இப்போ பேருந்தில் பயணம் செஞ்சு வந்தாச்சு. கிட்டத்தட்ட பார்த்தா பாகிஸ்தான் எல்லை. அதான் ஃப்ளாஷ்பேக் மேட்டர்லாம் ஓவர். இப்போ என்ன மேட்டர்னா, அவர் அங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்த தாண்டி அப்படி வரும்போது அங்கே வந்து கிட்டத்தட்ட ஆடு ஜீவிதம் படம் பார்த்தீங்களா, அந்த பேட்டர்ன் மேட்ரு ஆயிரும். செகண்ட் ஹாஃப் ஒரு பாலைவன பகுதி, அங்கே வந்து ஒரு டெசர்ட், ஒட்டகங்கள் இருக்கக்கூடிய பகுதி, கிட்டத்தட்ட ஆடு ஜீவிதம் படத்தையே இன்னொரு இடம் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த ஏரியாவுக்கு வந்தாச்சு. வந்த பிறகு அங்கே ஒரு முஸ்லீம் ஒருத்தர் வந்து இருப்பார். அவர் தான் அந்த ஓனர் கிடையாது, நிர்வாகம், அந்த ஒட்டகங்களை பார்த்து கொள்பவர். அவருக்கு இவர் அசிஸ்டண்ட் மாதிரி கைத்தடி. அப்படி அங்கே வந்த பிறகு சிக்கிக்கிறார் பாலைவன பகுதியில். என்ன இது கிட்டத்தட்ட நம்ம எங்கேயோ வர்றோம்னு நான் பார்த்தா ஏதோ ஒரு கம்பெனின்ற மாதிரி நினச்சாங்க, கடைசியில் பாலைவனத்தில் கொண்டு வந்து விட்டுட்டாங்க ஒட்டகங்களை பார்க்குறதுக்கு, சமையல் பண்ணுறதுக்குன்ற பேட்டர்னில். அது கிட்டத்தட்ட அது ஆடு ஜீவிதம் நமக்கு ஞாபகத்தில் வந்துக்கிட்டே இருக்கும் அந்த காட்சிகள்லாம். நிவின் பாலி அங்கே போய் மாட்டிக்கிடுவார். மாட்டின பிறகு ஆரம்பத்தில் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு எனிமிட்டி இருக்கும், ஒரு பகை. ஏன்னா அவருக்கு உருது தெரியும், அவருக்கு மலையாளம் தெரியும். இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடியது. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு பிறகு அவங்க ரெண்டு பேருக்குள்ளே அதான் க கதையில் ஒரு திருப்பம்ன்றது, ஒரு இனம் புரியாத ஒரு நட்பு கிரியேட் ஆயிரும் ரெண்டு பேருக்கு இடையில. நட்பு கிரியேட் ஆகும்போது அவருடைய பாஸ்ட் லைஃப் என்ன அப்படின்னா, அவருக்கு மனைவி, ஒரு பையன், ஒரு பொண்ணு. அந்த ஆப்கானிஸ்தானில் வந்து இதெல்லாம் வருது இல்லையா, மத கலவரம், இதெல்லாம் வந்து தலிஃபான் அவங்களுடைய கலவரம், இதில் வந்து பையனை வந்து போட்டு தள்ளிடுவாங்க. பையன் இறந்தாச்சு. மகளை படிக்க வைக்கணும்னு நினச்சி இதெல்லாம் இது பண்ணுறாரு. மகளை படிக்க வைக்க முடியாத அளவுக்கு ஆப்கா இது வந்து எதுக்குறாங்க தாலிபான். அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் ஊரில் கிராமத்தில் அவருடைய மனைவியும் மகளும் இருக்கிறாங்க. இவர் இங்கே வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்படி குடும்பத்தை விட்டு பிரிந்து மகளையும் மனைவியும் நினச்சிக்கிட்டு ஒரு சோகத்தில் இருக்கக்கூடிய தந்தை இதை பார்க்குறாரு. பார்த்தோன்னே அவர் மேலே ஒரு இனம் புரியாத ஒரு ஒரு பரிதாப உணர்ச்சி இவருக்கு வருது நிவின் பாலிக்கு. அதுக்கடையில் அவங்க ரெண்டு பேரும் அப்படியே நெருங்கிய ஒரு நட்பு, ஒரு தந்தை மகனு மகன் ரெண்டு பேருக்கு இடையில் உண்டாகக்கூடிய ஒரு பாசம் மாதிரி ஒரு நட்பு உண்டாகுது. இதெல்லாம் கோவிட் நைன்டீனுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய மேட்ரு. இதுக்கடையில் கோவிட் நைன்டீன் வருது, கொரோனா பரவுது. அந்த கொரோனா பரவுனதில் அவர் இறந்துடுறார். அவரை காப்பாற்றுறதுக்காக ட்ரை பண்ணி ஒரு ட்ரக்கில் ஏற்றிட்டு போய் அப்படி இப்படின்ற காரியத்தில் பல தடவை இதில் இடையில தப்பிச்சு போகிறதுக்கெல்லாம் ட்ரை பண்ணின்ற ஒரு மேட்டர்லாம் நடக்கும். அதை வரக்கும் ஆடு ஜீவிதம் படத்தில் வர மாதிரியே அந்த முயற்சியெல்லாம் தோல்வி அடைஞ்சிடும். இப்போ ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு ஒருவரை ஒருவர் விட்டு ஒருத்தர் வந்து பிரியறதுக்கு தயாராக இல்லை. அந்தளவுக்கு ஒரு நெருங்கிய உறவு வந்துடுது அவங்க ரெண்டு பேருக்கு இடையில. இப்போ வந்து அவரை காப்பாற்றலாம்னு சொல்லிட்டு ட்ரக்கில் ஏற்றி கொண்டு போகும்போது பாதி வழியிலே அவர் இறந்துறாரு. அது பாலைவனத்திலேயே. அது அதுக்கு பிறகு அவர் மனைவி மகள் இருக்கக்கூடிய அந்த கிராமத்துக்கு நிவின் பாலி அங்கே வர்றாப்புல. வரும்போது அவங்க ரெண்டு பேருமே ஏற்கனவே அவங்க அவருடைய மனைவியே சொல்கிறாங்க, நீங்கள் கோபி தானே இந்தியாவிலேருந்து, எங்கள் என் ஹஸ்பண்ட் வந்து உங்களை பற்றி நிறையா சொல்லியிருக்காருன்னு. மகளும் அதே மாதிரி ஒரு பதிமூணு பதினாலு வயசு பொண்ணு, எங்கள் அப்பா உங்களை பற்றி நிறையா சொல்லியிருக்காரு அப்படி இப்படின்னு அவங்கள்ட்ட பேசிவிட்டு பிரியா விடைபெற்று அப் அவங்க அப்பா இறந்த மேட்டரை சொல்லலை. எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லி மனைவிட்ட வந்து உங்கள் கணவர் இறந்துட்டாருன்னு சொல்லலை, மகட்ட வந்து உங்கள் அப்பா இறந்துட்டாருன்னு சொல்லலை. பிரியா விடைபெற்று அங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு வரும்போது அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கவங்க எல்லாம் சொல்லி, இந்தியாவிலேருந்து எங்களுக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் இங்கே வந்திருக்காரு, என் புருஷனுக்கு தெரிஞ்சவர் அப்படி இப்படின்ற மாதிரி ஏதாகி அவங்க எல்லாம் வருவாங்க. வந்த உடனே இந்த பொண்ணுக்கு மேரேஜ் பண்ண போகிறோம் சீக்கிரம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. என்னங்க மேரேஜா, பதிமூணு பதினாலு வயசு பொண்ணு போய் கல்யாணம் பண்ண போகிறேன்னு சொல்லி சொல்லிடுங்க, அந்த பொண்ணு படிக்க வேண்டியது இல்லையா அப்படி இப்படின்னு அவங்க எல்லாம் போய் க கலவரத்தை உண்டாக்கிடுவாங்க. நாங்கள் கல்யாணம் பண்ணுவோம், கல்யாணம் பண்ணி வைப்போம், அதெல்லாம் அடுத்த மேட்ரு. நீ யார், இந்தியாவிலேருந்து வந்துக்கிட்டு நீ வந்து இதை கேட்குறதுக்கு நீ யார், who are you அப்படி இப்படின்னு பெரிய பிரச்சனை உண்டாக்கிடுவாங்க. ஆகி அந்த படத்தினுடைய ஆரம்ப காட்சியில் அவருக்கு தேநீர் வாங்கி கொடுக்குறாருன்னு சொன்னால ஒரு முஸ்லீம், அவர் வந்து காப்பாற்றி விட்டு உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு பார்த்துக்குருவார். அடுத்த மேட்ரு, இன்னும் ஒரு ரெண்டு நாள் வீட்டில் இருந்துட்டு போக சொல்லுவாங்க. இல்லை நான் கிளம்புறேன் அப்படின்போது ஒரு ரெண்டு மூணு புத்தகங்களை கொண்டு வந்து அந்த பொண்ணுகிட்ட கையில் கொடுப்பாங்க. கொடுத்து, உங்கள் அப்பா இறந்துட்டார் புரிஞ்சுக்கோ, இதுவரை சொல்லலை, இப்போ நான் சொல்லிட்டேன். இறக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் அப்பா ஒரு வார்த்தை சொன்னார், ஊருக்கு போ, என் மனைவியை பாரு, என் மகளை பாரு, பார்த்துட்டு என் மகட்ட சொல்லு, நீ வந்து நல்லா படிக்கணும், படித்து பெரிய ஆளாகணும் அப்படின்னு உங்கள் அப்பாவுடைய இறுதி விருப்பம், இறுதி ஆசை இதுதான் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன்றதை நீ சொல்லிடுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அந்த புத்தகங்கள் கொடுத்து, இந்த புத்தகத்தை வந்து கொண்டு வந்தேன், மறந்துட்டேன், இந்த வச்சுக்கோன்னு சொல்லி அதில் ஒரு புத்தகம் மேலே இருக்கக்கூடிய புத்தகம் Wings of Fire written by Abdul Kalam.
கிரேட். அப்படியே அந்த இப்போ நான் பேசுகிறேன், பேசும்போது எனக்கு கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுறேன்ல, படம் பார்க்கும்போது கூட எனக்கு அப்படி தான். அப்துல் கலாம் புக்கை பார்த்த உடனே நானும் அப்படியே என் கண்ணில் கண்ணீர் வந்துருச்சு. ச்சே, எப்படிப்பட்ட இடத்துல இந்த மேட்ரு. கனவு காண், கனவு காண், கனவு நிறைய கனவு காணு, பெரிய ஆள் ஆகணும்னு நினை, இந்த புக்கை படி அப்படின்னு சொல்லிட்டு கையில் கொடுப்பாரு. ஆஃப்டர் ஃபைவ் இயர்ஸ்னு ஒரு டைட்டில் போடுவாங்க. ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு. இப்போ நான் சொல்ல போகிற மேட்ரு ஒரு உண்மை சம்பவம். மலாலா உங்களுக்கு நல்லா தெரியும்ல, ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் கேர்ள் வந்து படிக்கணும்னு சொல்லிட்டு நினச்சி அப்படி வரும்போது படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த தாலிபான் அவங்க பெரிய பிரச்சனையெல்லாம் உண்டாக்கி, பாகிஸ்தானில் எதிர்ப்பு இதெல்லாம் உண்டாக்கி, அந்த பொண்ணை கொன்னுருவோம் அப்படி இப்படின்லாம் பெரிய பிரச்சனை உண்டாக்கி, அந்த சிறுமி வெளிநாட்டில் போய் தப்பிச்சு உயிரை காப்பாற்றுறதுக்காக வெளிநாட்டில் போய் அடைக்கலம் தேடி அது படித்து நோபல் பரிசு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு சமா சமாதானத்திற்கான நோபல் பரிசு கிடைச்சில்லையா மலாலாவுக்கு, the youngest girl who got award Nobel விருது. இதுவரை நோபல் விருது வாங்கினதுலேயே வயது குறைந்த பதினேழு வயசில் அந்த பொண்ணு வாங்கியிருக்கு அந்த விருது வாங்கிச்சு. யூஎன்ஓவில் வந்து ஐக்கிய நாடு சபையில் அந்த பொண்ணு பேசுச்சு இல்லையா, அதை மாதிரி கிட்டத்தட்ட இன்ஸ்பிரேஷன் அது. அந்த மேட்டரை இதில் எடுத்துக்கிட்டாங்க. இந்த பொண்ணு ஃபைவ் இயர்ஸ் கழித்து இந்த பாகிஸ்தான் கேர்ள் வந்து படித்து வளர்ச்சி பெற்று ஐநா சபையில் வந்து யூஎன்ஓவில் வந்து இந்த பொண்ணு பேசும். இதை மாதிரி வந்து நான் படித்து இந்த அளவுக்கு வந்து வந்திருக்கேன், இந்த விருதெல்லாம் வாங்கி இப்படிப்பட்ட நான் நிலைமைக்கு வந்திருக்கேன் அப்படின்னா, இந்த நான் நன்றி சொல்கிறது அப்படின்னா, இதற்கு முன்பு எனக்கு அறிமுகமே இல்லாத இந்தியாவிலிருந்து வந்த ஒரு இளைஞர் அவர் தான் காரணம். அவர் என்னை பா அவர் என்னுடைய எங்கள் அப்பாவுக்கு ஃப்ரெண்டு. அவர் என்னை பார்க்குறதுக்காக வந்தார். வந்து புத்தகங்கள் கொடுத்தாரு. அவர் கொடுத்த புத்தகம் ஒன்று விங்ஸ் ஆஃப் ஃபயர் அப்படின்னு ஒரு புக்கு. அந்த புத்தகத்தை கொடுத்துட்டு நீ வந்து கனவு காண், கனவுகளை நிறைய கனவு கனவு காணு, கனவு கண்டு இப்படிலாம் ஆனேன்னா நீ வாழ் வாழ்க்கையில் பெரிய ஆளாகலாம் அப்படின்னு இந்த புத்தகத்தில் இருக்குது. இந்த புத்தகத்தை படி அப்படின்னு கொடுத்தாரு. அந்த புத்தகத்தை படித்தேன். என்னுடைய வளர்ச்சிக்கு காரணமாக அடிப்படையாக இருந்தது அந்த புத்தகம் தான். அந்த புத்தகத்தை கொடுத்தவர் எங்கோ இந்தியாவில் God's own country, that is Kerala, God's own country என்று அழைக்கப்படக்கூடிய பகுதியிலிருந்து வந்த ஒரு இளைஞர், அவர்தான் காரணம் அப்படின்ற மாதிரி. அவர் எங்கள் அப்பாவுக்கு ஃப்ரெண்டு அப்படின்னு அந்த பொண்ணு யூஎன்ஓவில் பேசும் ஐக்கிய நாடு சபையில். அதை உலகமெங்கும் இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகள் அதை டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. கேரளத்தில் இருக்கவங்களும் எல்லாரும் பார்ப்பாங்க. ஓ, நம்ம கோபி இந்த அளவுக்கு ஒரு காரியத்தை பண்ணியிருக்கா, புத்தகமெல்லாம் கொடுத்து கோபி பேரை ஐக்கிய நாடு சபையில் சொல்கிற அளவுக்கு, ஒரு பொண்ணு சொல்கிற அளவுக்கு நம்ம கோபி கோபி நம்ம கேரளாவுக்கும் இந்தியாவுக்கும் நம்ம ஊருக்கும் பெருமையும் புகழையும் வாங்கி கொடுத்துட்டான் அப்படின்னு எல்லாரும் அப்படியே பெருமிதமாக நினைப்பார்கள்.
அதுக்கு பிறகு இந்த இதெல்லாம் முடிந்த பிறகு அப்படியே இன்னொரு அங்கேயே அந்த பகுதியிலேயே வந்து வேற ஒரு இடம். இது வந்து பசுமையான பகுதி, பசுமையான பகுதி. அங்கே செடி கொடி மரங்கள், ஒரு தோட்டம் அப்படின்ற பேட்டர்னில் ஒரு செழிப்பான பகுதி. அந்த பகுதியில் வந்து பணியாற்றிக்கிட்டு இருப்பார் கோபி. ஆள்பரம்பில் கோபி, காட்ஸ் ஓன் கண்ட்ரி என்று அழைக்கப்படக்கூடிய கேரளத்திலிருந்து a man from Malayalee from India அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருப்பார். அப்போ வந்து ஒரு இளைஞன் வருவான், பேக்கெல்லாம் தொங்க போட்டுக்கிட்டு. ஆரம்பத்தில் அந்த டெசர்ட்டுக்கு போகும்போது பேக்கை தொங்க போட்டுக்கிட்டு தான் கோபி கதாபாத்திரத்தில் போகக்கூடிய நிவின் பாலி போவார். இப்போ வேறு ஒரு இளைஞன் அங்கே வருவான். வந்து அப்படியே பக்கத்தில் வந்தோடனே நீங்கள் who are you அப்படின்போது அவன் தன்னுடைய பேரை சொல்லுவான். ஒரு முஸ்லீம் பேர் மாதிரி ஒன்று சொல்லிவிட்டு I am from Pakistan அப்படின்னு சொல்லுவான். I am Alparambil Gopi from India அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாகிஸ்தான் இளைஞனும் இந்திய இளைஞனான கோபி கதாபாத்திரத்தில் நடிக்கக்கூடிய நிவின் பாலியும் ஒருவரை ஒருவர் கை கொடுப்பார்கள். அந்த கை கொடுத்த உடனே ஃப்ரீஸ் பண்ணோடனே அப்படியே film by Dijo Jose Antony அப்படின்னு டைட்டில். நான் வந்து அப்படியே என்னை மறந்து கை தட்டினேன். யோசிச்சு பாருங்கள், அதாவது படம் எடுக்கிறதுனா எதை வேணாலும் சும்மா ஒரு குத்துப்பாட்டையும் அதை வச்சு ஒரு படத்தை எடுத்துட முடியும். ஒரு முறை பொண்ணு காதலிக்கிறது, எதிர்ப்பு, ஜாதி பிரச்சனை, மத பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைன்னு ஒரு காரணத்தை வச்சு படத்தை எடுத்துட முடியும். இல்லைன்னா ஒரு பேட்டையில் இருக்கக்கூடிய ரவுடி, பிஸ்தா, ஊரையே நடுங்க வைக்கக்கூடிய ஆள் அப்படின்னு சொல்லி ஆயுதத்தை தூக்கி இல்லாத கலவரமெல்லாம் பண்ணி அப்படின்ற மாதிரி எடுக்கலாம். இல்லைன்னா காவல்துறையில் வந்து காக்கி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அப்படியே வந்து நான் சிங்கம், புலி, சிறுத்தை அப்படின்ற பேட்டர்னில் படத்தை எடுக்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் இந்த பேட்டர்ன் படங்கள் தானே எல்லாருமே எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. கொஞ்சம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளத்தில் பாருங்கள், மலையாள திரைப்படங்கள் எப்படி எடுக்கப்படுகின்றன அப்படின்றத பாருங்கள். இந்த படத்தினுடைய முழு கதையை நான் இப்போ உங்களுக்கு சொன்னதுக்கு காரணமே என்ன தெரியுமா? அதாவது நீங்கள் புரிஞ்சுக்குங்க எப்படிப்பட்ட மாறுபட்ட முயற்சிகள்லாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரள மாநிலத்தில் நடக்கிறது அப்படின்றதை தமிழ் பட உலகில் இருக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், உதவி இயக்குநர்கள், கதாசிரியர்கள், டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே இங்கே தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றதுக்காக தான். நீங்கள் சாதாரண சின்ன மாநிலம் கேரளா, நம்ம அளவுக்குலாம் கிடையாது, நம்மளை விட ஒன் தேர்டு தான் அவங்களுடைய பட்ஜெட்டு, அவங்களுடைய இதெல்லாம் ப அவங்களுடைய சினிமா ஆடியன்ஸு அப்படிலாம் கணக்கு போட்டு பாருங்க. நம்ம மாதிரி உலகமெங்கும் தமிழர்கள் இருக்காங்கல்ல, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நமக்கு வந்து மலேசியா, சிங்கப்பூர்லேருந்து, அப்படியே ஆஸ்திரேலியாவிலேருந்து, நார்வேலேருந்து, ஸ்வீடன்லேருந்து, சுவிட்சர்லாண்ட்லேருந்து, எல்லா ஊர்கள்லேயும் வந்து அமெரிக்கா, லண்டன்லேருந்து எல்லா இடத்துலையும் வச்சுருக்கோம்ல. அமெரிக்கா அப்படிலாம் கேரளா பீப்புள் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவங்களுடைய ஆடியன்ஸே லிமிட்டட் ஆடியன்ஸு. அந்த லிமிட்டட் ஆடியன்ஸை வச்சுக்கிட்டு அவங்க பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், கல்ஃப்லாம் போய் படத்தை எடுத்து அப்படின்றது எப்படிப்பட்ட முயற்சிகள்லாம் செய்கிறாங்க அப்படின்றத பாருங்கள். இந்த படத்தில் வந்து இந்த கதாபாத்திரமாகவே மாறி நிவின் பாலி மிக அருமையாக நடித்திருந்தார் கோபி கதாபாத்திரத்தில். அவருடைய நண்பராக வரக்கூடிய அந்த மால்கோஷ் அப்படின்ற கதாபாத்திரத்தில் தியான் சீனிவாசன் இயல்பாக நடித்திருந்தார். அம்மா கதாபாத்திரத்தில் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், மஞ்சு பிள்ளை அற்புதமாக நடித்திருந்தார். இதில் வந்து அனஸ்வரா ராஜன் சொல்லிட்டு நேரு படத்தில் மோகன்லால் கூட ஏற்கனவே மோகன்லால் படத்தில் அந்த கண் பார்வை தெரியாத இளம் பெண்ணாக நடித்த அந்த பெண் இதில் வந்து அந்த கிராமத்தில் கிட்டத்தட்ட கோபியினுடைய சிநேகிதியாக வருவாங்க. அதுக்கு பிறகு கதை களம் மாறி வேறு இடத்துக்கு வந்துட்டதுனால அவங்க வந்து அதோட அந்த கேரக்டர் அங்கேயே ஃபினிஷ் ஆகிடுச்சு. இருந்தாலும் வந்த காட்சிகளில் அனஸ்வரராஜன் நன்றாக நடித்திருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பிறகு சலீம்குமார் வந்து ஒரு குறிப்பு குறிப்பிடத்தகுந்த பாத்திரத்தில் படத்தில் வந்து சலீம்குமார் இந்த படத்தில் வருவார். ஷைன் டம் சாக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மிகச்சிறந்த நடிகர், அவர் கலெக்டர் கதாபாத்திரத்தில் நடித்து தான் வந்த காட்சியில் தனக்குன்னு இருக்கக்கூடிய அந்த தனித்துவ முத்திரைன்றதை ஆழமாக பதித்திருந்தார். அதனால் வந்து Malayalee From India அப்படின்ற அந்த திரைப்படம் இருக்குல்ல, இதை வந்து ஒரு தடவை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மாறுபட்ட திரைப்படங்களை எப்படி இயக்குவது, தயாரிப்பது, அப்படி பார்ப்பது, ரசிப்பது அப்படின்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். நீங்கள் தெரிஞ்சுக்கிறணுன்றதுக்காக தான் இங்கு நான் இதை பதிவு செய்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.